ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், என் சத்துருக்களின் சரிக்கட்டுதலை காண்பேன். சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஏழு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். விசுவாசம், உறுதிப்பாடு, நம்பிக்கை ஆகிய அனைத்தும் தாவீதின் ஜெபங்களில் இருக்கிறதை காணலாம். ஜெபத்தில் நாம் நம்முடைய விசுவாசத்தை அறிக்கை செய்யும் போது அந்த விசுவாச அறிக்கையே நமக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் தருகிறது. விசுவாச அறிக்கை ஜெபம் என்பது கர்த்தர் பேரில் நாம் வைத்திருக்கிற அன்பையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்துவதே ஆகும். வெறுமனே தேவைகளை மட்டும் கேட்பது அல்ல, கர்த்தர் எனக்கு தருவார் என்ற நம்பிக்கையோடு எதிர்பார்த்து ஜெபிப்பதே விசுவாச ஜெபமாகும். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார் என்று விசுவாசத்தோடு அறிக்கை செய்து ஜெபிப்போம். நம்முடைய விசுவாசத்தை உறுதி செய்கிற அறிக்கைகளை ஜெபங்களாக ஏறெடுக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது தேவ பிரசன்னம் இனிமையாய் நம்மை சூழ்ந்து கொள்ளும். என்னை சூழ கர்த்தர் இருக்கிறார், அவர் எனது வலது கரத்தை பிடித்து என்னை நடத்துகிறார். அவருடைய சமூகம் எனக்கு ஆனந்தமும் பரிபூர்ண பேரின்பமுமாய் இருக்கிறது. கர்த்தராலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்லுவேன். உன்னதமானவரின் மறைவில் சர்வ வல்லவரின் நிழலில் நான் தங்குவேன். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று விசுவாசத்தை அறிக்கை செய்யுங்கள். நாம் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும் என்ற வாக்குத்தத்தத்தின்படி ஜெயத்தை அறிக்கை செய்து வெற்றியோடு முன்னேறி செல்வோம். உங்கள் முழு இருதயத்தோடும் இயேசுவை விசுவாசியுங்கள். அவரால் கிடைத்த ரட்சிப்பை அறிக்கை பண்ணுங்கள். அவரை விசுவாசிக்கிற எவனும் வெட்கப்படுவதில்லை.
ஜெபம் செய்வோம்.
சர்வ வியாபியும் சர்வ வல்லமையும் நிறைந்த பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமான தேவனே, எங்களது விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். அப்பா, எங்களை சுற்றி நெருக்கி நிற்கும் அனைத்தையும் தள்ளிவிட்டு லெக்கை நோக்கி விசுவாசத்தோடு ஓடி நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள உதவி தந்தருள மன்றாடுகிறோம். தேவனே, எங்கள் இருதயத்தை ஆராய்ந்து பாரும். வேதனை உண்டாக்கும் வழி எங்களிடத்தில் இருக்குமானால் அதை எங்களிடத்திலிருந்து நீக்கி போடும். ஆண்டவரே, உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரின் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படவும் இறங்கி உதவி செய்கிறவர்களாக வாழவும் வழி நடத்துங்க. ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரும் பாவ சாப கட்டுகளிலிருந்து விடுதலை பெறவும் கர்த்தருக்கு பிரியமானதை செய்து நன்மை செய்கிறவர்களாக வாழவும் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். தேவனே, அந்தகார இருளின் பிடியிலும் அறியாமையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்கள் அனைவரும் உமக்கு பிரியமானதை செய்து உம் சித்தம் நிறைவேற்றி வாழ அனுகிரகம் தந்தருளுங்க. தேவனே, வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் வாழும் ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள், அப்பம், தண்ணீர், வேலை, தொழில் ஆசீர்வதிக்கப்படவும் குடும்பமாக தேவ சமாதானத்தோடு வாழவும் இரக்கம் செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வேலைக்காக முயற்சிப்போருக்கு தகுதிக்கேற்ற வேலையும், திருமணமாகாத வாலிப பிள்ளைகள் வாழ்வில் ஆசீர்வாத தடைகளை அகற்றி ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்போடு ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், கர்ப்பஸ்திரிகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், பிள்ளைக்காக நெடுங்காலமாய் காத்திருப்போருக்கு கர்ப்பத்தின் கனி கிடைத்திடவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கடலோர மக்கள் பாதுகாக்கப்படவும், அவர்கள் கடல் பயணங்களில் செய்கிற வேலைகள் ஆசீர்வதிக்கப்படவும், கர்த்தருக்கு சாட்சியாய் வாழவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சமூக வலைத்தள பாவங்களினாலும் ஆன்லைன் சூதாட்டத்திலும் சிக்கி விடுபட முடியாமல் தவிக்கிறவர்கள் தங்கள் பிழைகளை உணர்ந்து மனம் திரும்பவும், பாவப்படியிலிருந்து விடுவிக்கப்படவும், ரட்சிக்கப்படவும், சமாதானமாக வாழவும் ஜெபிக்கிறோம். மது போதை அடிமைத்தனத்தில் சிக்கி கடன்பட்டு நிம்மதி இழந்து வேதனை துன்பத்தோடு வாழும் ஒவ்வொருவரும் கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்படவும் ஆசீர்வாதமாக வாழவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உண்ண உணவின்றி உடுக்க உடையின்றி இருக்க இடமின்றி வாழும் திக்கற்றவர்கள், விதவைகள், ஆதரவற்றோர், ஒடுக்கப்பட்டோர், கைவிடப்பட்டோர் நலன் காக்கப்படவும், தேவைகள் சந்திக்கப்படவும், பாதுகாப்புடன் வாழவும், உதவும் கரங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் கர்த்தருடைய கிருபை ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவர்கள் உண்மையாய் உத்தமமாய் நீதியாய் நேர்மையாய் உமக்கு முன்பாக நடந்து வளமான தேசத்தை உருவாக்கவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.